2024ஆம் ஆண்டில் பேரழிவு ஏற்படுமா? கலங்க வைக்கும் கணிப்புகள். 2024ஆம் ஆண்டில் உலகில் நடக்கப்போவது என்ன என்பது தொடர்பாக தீர்க்கதரிசியான நாஸ்ட்ரடாம்ஸின் கணிப்புகள் அதிர வைத்துள்ளன. இதன்படி புதிய ஆண்டில் சுனாமி பேரலைகள் ஏற்படும் என்றும் ஆசியாவில் போர் வெடிக்கும் என்றும் நாஸ்ட்ரடாம்ஸ் கணித்திருப்பதாக வெளியாகியுள்ள தகவல் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. புகழ்பெற்ற பிரெஞ்சு தத்துவஞானி மற்றும் தீர்க்கதரிசி என அழைக்கப்படுபவர் நாஸ்ட்ரடாம்ஸ். இவர் ஹிட்லரின் எழுச்சி மற்றும் அமெரிக்க அதிபர் ஜான் எஃப் கென்னடியின் படுகொலை போன்ற வரலாற்று நிகழ்வுகளை துல்லியமாக கணித்துள்ளார். மேலும் பல நூற்றாண்டுகளுக்கு இவர் தீர்க்க தரிசனங்களை கூறியுள்ளார். ராணி இரண்டாம் எலிசபெத் இறப்பு மற்றும் அவரது வயது வரை துல்லியமாக கணித்துள்ளார். நாஸ்ட்ரடாம்ஸின் பெரும்பாலான கணிப்புகள் பலித்துள்ளதால் அவரது கணிப்புகள் மீதான எதிர்பார்ப்பும் அதிகரித்து வருகிறது. 2024ஆம் ஆண்டு பற்றி நாஸ்ட்ரடாம்ஸின் கணிப்புகள் வெளியாகி வைரலாகி வருகிறது. அவரது கணிப்பின்படி மன்னர் மூன்றாம் சார்லஸ் பதவி விலகுவார், ஒரு பெரிய போர் உருவாகும் மற்றும் வெள்ளத்தால் பெரும் பஞ்சம் போன்றவை ஏற்படும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஒரு கொடூரமான சுனாமி மற்றும் பெரும் வெள்ளம் உலகின் சில பகுதிகளை அழிக்கும் என்றும் அதைத் தொடர்ந்து பேரழிவு தரும் பெரும் பஞ்சம் ஏற்படும் என்றும் நாஸ்ட்ரடாம்ஸ் தனது கணிப்பில் தெரிவித்துள்ளார். பூமி மேலும் வறண்டு போகும் என்றும் பெருவெள்ளம் ஏற்படும் என்றும் சுனாமி விவசாய நிலங்களை பாதித்து கடுமையான பஞ்சத்திற்கு வழிவகுக்கும் என்றும் நாஸ்ட்ரடாம்ஸ் கணிப்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் சிவப்பு எதிரி பயத்தால் வெளிர் நிறமாகிவிடுவான், பெரும் சமுத்திரத்தை அச்சத்தில் ஆழ்த்துகிறான் என்றும் நாஸ்ட்ரடாம்ஸ் தனது கணிப்பில் குறிப்பிட்டுள்ளார். நாஸ்ட்ரடாம்ஸின் முந்தைய கணிப்புகள் பெரும்பாலும் பலித்துள்ள நிலையில் வரும் புத்தாண்டுக்கான அவரது கணிப்புகள் மக்கள் மத்தியில் அச்சத்தை ஏற்படுத்தியுள்ளன. பாபா வாங்கே இவர் பல்கேரியாவை சேர்ந்தவர். கண் பார்வையற்றவரும் கூட. 85ஆம் வயதில் 1996ஆம் வருடம் இறந்துவிட்டார். பல்கேரிய நாஸ்ட்ரடாமாக இவர் இப்போது வரை உலக மக்களால் மதிக்கப்படுகிறார். 12 வயதில் பார்வையை இழந்தவுடனேயே உலகில் நடக்கக்கூடிய முக்கிய நிகழ்வுகளை கணித்து சொல்ல துவங்கிவிட்டார். கடந்த 50 வருடங்களில் 100க்கும் மேற்பட்ட பல்வேறு தகவல்களை முன்கூட்டியே கணித்து சொன்னவர். இவர் சொன்னதில் 85% மேல் பலித்திருக்கிறது.
அவைகளில் பல சம்பவங்கள் ஒவ்வொரு காலகட்டத்திலும் நடந்து வருகின்றன. 2024ஆம் ஆண்டில் என்ன நடக்கப் போகிறது என்பது குறித்தும் பாபா வாங்கே கணித்து வைத்திருக்கிறாராம். இது குறித்த சில தகவல்கள் வெளியாகியிருந்தன. அதன்படி 2024க்கான தீர்க்க தரிசனங்களில் பூகம்பம், தீ, வெள்ளம் போன்ற பேரழிவுகள் வரப்போகிறது. புற்றுநோய்க்கான தீர்வு 2024ஆம் ஆண்டில் கண்டுபிடிக்கப்படும். ஐரோப்பாவில் தீவிரவாதிகளின் தாக்குதல் அதிகரிக்கும். சைபர் தாக்குதல்கள் அதிகரிக்கும். 2024இல் உலக பொருளாதாரத்தை பாதிக்கும் பெரும் பொருளாதார நெருக்கடி ஏற்படும். அமெரிக்காவின் முன்னாள் அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் 2024ஆம் ஆண்டில் மர்ம நோயால் பாதிக்கப்படுவார். அது அவரை காது கேளாதவராக்கும், மூளையில் பாதிப்பை ஏற்படுத்தும் என்றெல்லாம் பாபா வாங்கேவின் கணிப்புகளை கேட்டு உலக மக்கள் அதிர்ந்து போனார்கள். இப்போது பாபா வாங்கே கணித்ததாக மேலும் சில தகவல்கள் வெளியாகியுள்ளன. புற்றுநோயால் பல பேர் மரணித்து வரும் நிலையில் இந்த கொடிய புற்றுநோய்க்கான மருந்து 2024ஆம் ஆண்டிலேயே கண்டுபிடிக்கப்படும். இந்த புற்றுநோய் மருந்தால் உலகில் ஒரு பெரிய மாற்றம் ஏற்பட போகிறது. 2024ஆம் ஆண்டில் உலகம் கடுமையான பொருளாதார நெருக்கடியை சந்திக்கும். இது உலக பொருளாதாரத்தில் எதிர்மறையான தாக்கத்தை ஏற்படுத்தும். மேலும் சில தமிழ் பஞ்சாங்கம் முதல் ஜோசியர் வரை 2024ஆம் ஆண்டில் பெரும் இயற்கை பேரழிவு வரும் என்றும், கடலோர மாவட்டங்களில் பெரும் பாதிப்பு வரும் என்றும், அதே நேரத்தில் பஞ்சம் உண்டாகும் என்றும், அதனால் மக்கள் இப்போதிலிருந்தே சேமிக்க தொடங்க வேண்டும் என்றும் கணித்துள்ளனர். மேலும் சில தலைவர்களின் உயிருக்கு ஆபத்து இருப்பதாகவும் கணித்துள்ளனர். அதனால் 2024ஆம் ஆண்டில் அனைவரும் பெரும் ஜாக்கிரதையாக இருக்க வேண்டும்.